ஸோ ஹாய் கைஸ், நான் உங்கள் Nithilan Dhandapani. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம கன்னி ராசி அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம வந்து ஒரு நாலு அஞ்சு நாட்களாக தொடர்ந்து ராசிகளும் அதனுடைய காரத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்தந்த ராசி அந்தந்த லக்னத்துக்காரர்களுடைய குணாதிசயங்கள் என்னென்னவா இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி. ஸோ படத்தை சொல்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படி அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்மளோட இன்னொரு சேனலான NDtalks, ஸோ அதையும் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் பாட்டஸ்திரனுடைய கிளாஸ் டீட்டெயில்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுபவர்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். எஸ், ஸோ கன்னிராசி, கன்னிராசியினுடைய அந்த சிம்பல் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அது ஒரு பெண், ஒரு பெண் வந்து இப்படி நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மேற்கத்தியவர்களினுடைய அந்த ஒரு ஆதிக்கம், அந்த சிம்பிள், அதுக்கு இதெல்லாம் ஆதிக்கம் வரும்பொழுது அந்த பெண் வந்து கோதுமையை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் தான் வந்து போடுவாங்க. ஆனால் நம்மளுடைய பழக்கத்தில் அந்த அந்த மாதிரி கிடையாது. ஏன் அந்த கோதுமையை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி போட்டாங்க அப்படின்னு சொன்னால், வளமைக்கு வந்து இந்த ஒரு ராசி வந்து உகந்த ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படிங்கிறத பின்னாடி பார்த்துட்டே வருவோம். ஸோ இது வந்து ஒரு ஒரு அதான் ஒரு புதுசாக புதிய தொடக்கம், ஒரு வளமை அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ராசி இந்த ராசி. ஒரு பெண் வந்து கோதுமை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி. ஆனால் நம்மளுடைய வழக்கத்தின்படி ஒரு பெண்ணை நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த பெண்ணினுடைய புற புறமுதுகு அந்த தான் பார்க்க முடியும். இப்படி பாதி திரும்பிட்டு இருக்கிற மாதிரி ஒரு பெண் இருக்கும். இதுதான் கன்னிராசி. இது வந்து இருகால் ராசி, இது ஒரு பெண் ராசி. இதனுடைய பஞ்சபூத தத்துவம் என்ன அப்படின்னு சொன்னால் நில தத்துவம் இந்த இது. அடுத்தது வந்து இதனுடைய அதிபதி புத பகவான் தான் இதனுடைய அதிபதி. ஸோ இதுதான் ரெண்டாவது புத பகவானுடைய வீடு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் மிதுனம் பார்த்துருப்போம். இது புத பகவானுடைய இரண்டாவது வீடு, உபய ராசியும் கூட. இந்த இடத்துல தான் புத பகவான் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் அடைகிறார். ஸோ இது வந்து புத பகவானுக்கு வந்து பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு ராசி இந்த ராசி. உங்களுடைய ஜாதக கட்டம் எடுத்து பார்க்கும் பொழுது கன்னியில் புதன் இருக்கார் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து டாப் ஃப்ளோர் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து சந்தேகமே இல்லை. ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த ராசிக்காரர்களை வந்து ஒரு ஒன்லைனர் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமான அக்மார்க் சுயநலவாதிகள் இந்த ராசிக்காரர்கள். தப்பாக எடுத்துக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அது அந்த நேச்சர் தான். ஏன்னு சொல்கிறேன், அப்படி பின்னாடி ஒவ்வொன்றா பார்த்துட்டே வருவோம். இவர்களுடைய உடல் தோற்றம் என்ன அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு நல்ல உடல் தோற்றம் இருக்கும். ரொம்ப அந்த ஏதோ கிறிஸ் ஹெம்ஸ்வர்த் தார் படத்தில் வர மாதிரி அப்படி கட்டுமஸ்தான உடல் அப்படியெல்லாம் இல்லை. பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு உடல் தோற்றம் இருக்கும். நடுத்தரமான உயரம் கொண்டவர்கள் இவர்கள், இந்த கன்னிராசிக்காரர்கள். நல்ல படிப்பு தான் சொன்ன மாதிரி புத பகவானுடைய ஆட்சி உச்ச மூலத்திரிகோண வீடு வந்து இந்த வீடு. வேற எந்த கிரகத்திற்குமே வந்து இப்படி ஒரு அமைப்பே கிடையாது. கன்னி ராசியில் புத பகவானுக்கு மட்டும் அந்த ஒரு பதவி வந்து உண்டு. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல அவர்களுக்கு புதன் இருந்துட்டாலோ, இல்லை இந்த இடம் வந்து படிப்பிற்கு சம்பந்தமான ஒரு இடமாக உங்களுடைய ஜாதக அமைப்பின்பால் அது வந்துட்டாலோ, அவங்களுக்கு இந்த மேல் மாடி அப்படிங்கிறது வந்து ஏ கிளாஸ் சாஞ்சல். அவங்கக்கிட்ட வந்து உங்களால் படிப்பு சம்பந்தமாக எதை பேசினாலுமே அவர்களை உங்களால் டிஃபீட் பண்ணவே முடியாது. இப்படிப்பட்ட ஒரு ராசிக்காரர்கள் கூட நீங்கள் பழகுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வேளை அவர்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்ன டாபிக் பேசினாலும் சரி, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, அவங்க வாயிலிருந்து நாலு வார்த்தையாவது அந்த டாபிக் ரிலேட்டடாக வந்தே தீரும். அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு லிட்ரலாக எல்லாமே தெரியும். தெரியல அப்படின்னு சொன்னால் இம்மிடியட்டாக தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லிட்டு அடுத்த தடவை அவங்கள பார்க்குறீங்கன்னா உங்களையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அந்த டாப்பிக்கை அதிகமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. Because இவங்களால தெரியலங்கிறத ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா மண்டை புரு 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 புருன்ட்டே இருக்கும். அது என்னென்னு படி, அதை படி, அதை படி, அதை படி, அதை படி படிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் இவர்களுடைய குணாதிசயங்களாக இருக்கும். நல்ல படிப்பும் நல்ல புத்தி கூர்மையும் கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். ஸோ இந்த படிப்பில் வந்து அதிகமான ஆர்வம் உண்டு அப்படிங்கும் பொழுதே இவர்களுடைய புத்தி எப்படி வேலை செய்யும்? பயங்கர அனலிட்டிக்கலாக திங்க் பண்ண ஆரம்பிக்கும். எது ஒன்றையும் காரியம் சாதிக்கக்கூடிய ஒரு குணாதிசயங்கள் இவர்கள்கிட்ட உண்டு. அதனாலேயே இவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு சுயநலவாதிகளாகவும் கண்டிப்பாக இருப்பார்கள். ஸோ தான் தனக்கு தன் காரியம் அப்படிங்கிறதான். தான் சொந்த பந்தமோ தன்னுடைய நண்பர்களோ தன்னுடைய உற்றார் உறவினரெல்லாம் கிடையாது. தான் தனக்கு தன் காரியம் மட்டும்தான் இவர்களுடைய குணத்தில் என்றைக்குமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன அந்த இடத்துல சாட்டிஸ்ஃபை ஆகுது, நான் இந்த இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்திற்கு வருவதனால எனக்கு என்ன யூஸ் இருக்குங்கிறத முன்னாடியே எல்லாமே பிளான் பண்ணி வச்சுட்டு தான் அந்த இடத்துக்கு வருவாங்க. ஒரு ஆளை பார்க்குறாங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட இருந்து எனக்கு என்ன காரியம் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துக்குவாங்க. அப்படி காரியம் ஆகலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இம்மிடியட்டாக அந்த இடத்துலேருந்து இவங்க கிளம்பி போயிட்டே இருப்பாங்க, இல்லாட்டி அவனை வெட்டி விட்டுருவாங்க. ஒரு ஆள்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பேசும்பொழுது அந்த ஆள்கிட்ட இருந்து என்னென்னலாம் வருதோ அதை முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கறந்துக்கிட்டு அவன் ட்ரை ஆனதுக்கப்புறம் இதுக்கு மேலே அவன்கிட்ட யூஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் இம்மிடியட்டே அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணக்கூடிய ஒரு குணாதிசயங்களை கொண்டவர்கள் இவர்கள். ஸோ தான் தனக்கு தன் காரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு குணம் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கோங்களேன், காலபுருஷனுக்கு இது ஆறாம் இடம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து காம்படிஷனையும் குறிக்கும். அதாவது ருண ரோக சத்ரு நோய் எதிரி கடன் அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே ஆறாம் இடம் அப்படிங்கிறது காம்படிஷன். ஸோ இவங்களுடைய மன குணாதிசயம் வந்து அந்த காம்படிட்டிவ் திங்கிங் இருந்துகிட்டே இருக்கான். உன்னை நான் எப்படி தூக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த ஒரு தாட் ப்ராசஸ் இவர்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இந்த கன்னிராசி அப்படிங்கிறது தான் ட்ரேடு, வர்த்தகத்திற்கு உண்டான ஒரு இடம். ஸோ ஒரு வர்த்தகம் நடக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து ஏதாவது பாவ பாவ புண்ணியமோ பாரபட்சமோ கொஞ்சம் நம்மளுக்காக பண்ணி கொடுங்க, அந்த வேலையெல்லாம் அங்கே நடக்காது. காசை கூட பொருளை வாங்கிட்டு போ, உனக்கு எனக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அவ்வளோதான். அந்த ஒரு தாட் வந்து இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். உனக்கும் எனக்கு என்ன, உங்ககிட்ட இருந்து எனக்கு ஏதாவது அறிவு கிடைக்குதா, ஓகே கொடு, எங்கிட்ட இருந்து உனக்கு ஏதாவது தேவை கேளு தர்றேன், அவ்வளோதான், நீங்கள் எனக்கு அவ்வளோதான். இந்த தேவையில்லாம இந்த ரிலேஷன்ஷிப்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு வர்த்தகர்கள் போலவே இவர்களுடைய சராசரி வாழ்க்கையும் இருக்கும் அப்படிங்கிறது வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம். இந்த காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறதுக்காகவே இவர்களுக்கு வந்து அந்த ஒரு சுயநல குணம் வந்து இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தவங்களை குற்றம் குறை கண்டுபிடிக்கிறவர்கள் கன்னிராசிக்கு மிஞ்சின ஆளே கிடையாது. இவன் என்ன பண்ணுனாலும் அதில் ஒரு குத்தங்குறை கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொன்னால் அது கன்னிராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. இந்த அறிவு மேல்மண்டை அதிகமாக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காகவே இவர்களுக்கு இந்த பிடிவாத குணம் அப்படிங்கிறதும் ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னு சொன்னால் அதான் மெத்த படித்தவன் இல்லையா, நான் சொல்கிறதாண்டா சரி, நீ என்னடா என்ன அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஒரு குணம் வந்து இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். தற்காலத்தினுடைய சிந்தனைகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பழங்கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்காத, இப்போ என்ன பொழப்பு இருக்கோ அதுக்கு உண்டான வேலையை பார்த்துட்டே போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குணத்தை கொண்டவர்கள் இவர்கள். ரகசியமான தொடர்புகள் இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆறாம் இடம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து மறைவு ஸ்தானம். ஸோ மூணாறு எட்டு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த மூணு நாலு மறைவு ஸ்தானங்கள்ல ஆறும் எட்டும் ரொம்ப மோசம். அதில் முதல் மோசமானது வந்து இந்த ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. எட்டாம் இடம் விருச்சிகம். ஸோ இது வந்து காலபுருஷ தத்துவத்திற்கு சொல்லிட்டு இருக்கேன். அப்போது இந்த ஆறாம் இடத்திற்கு கொண்ட இடம் வந்து நிறைய ரகசியமான தொடர்புகளை இவர்களுக்கு கண்டிப்பாக இருக்க வச்சுட்டே இருக்கும். இவங்ககிட்ட ஏகப்பட்ட சீக்ரெட்ஸ் எல்லாம் இருக்கும், உள்ளே வாங்கிட்டே இருப்பாங்க, வெளியே எதுவுமே வரவே வராது. உங்கள் வாயை எவ்வளோ அழகாக பிடுங்கி உங்ககிட்ட இருந்து எதை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக உங்ககிட்ட இருந்து பிடுங்கி வாங்கிடுவாங்க. ரிட்டன் அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அங்கெல்லாம் பாச்சாலாம் பழிக்காது, சரிங்களா? அவங்க நினச்சதை அவங்க பண்ணுவாங்க. ஆனால் நம்மளால் அதே வேலையை அவர்கள்ட்ட கண்டிப்பாக செஞ்சு வாங்கவே முடியாது. எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது இவர்களுடைய ஒரு குணம். படிப்பறிவு தான் இங்கே பலம். இதுக்கு எல்லாத்திற்குமே மூல காரணம் என்ன அப்படின்னா அவர்களுடைய படிப்பறிவும் அவர்களுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த மேல்மாடி தான் எல்லாத்துக்குமே காரணம். தன்னுடைய சொந்த முயற்சியால் எல்லா காரியத்தையும் ஜெயம் ஆக்கக்கூடிய அந்த ஒரு திறமையை படைத்தவர்கள். இவங்ககிட்ட போய் உன்னால் இது முடியாது, உனக்கு முடியல, முடிய உனக்கு தெரியாதுன்னு சொல்கிறத மட்டும் இவங்களால ஏற்றுக்கவே முடியாது. அப்படி சொல்லி இவங்களை வந்து நீங்கள் ஏதாவது மட்டம் தட்டணுமோ இல்லை இவங்களை டிஃபீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒருவேளை நிஜமாலுமே அந்த தெரியாத ஒரு சூழ்நிலைகளில் இருந்து நீங்கள் அவங்கள மட்டம் தட்டிடலாம் அந்த செகண்டில் ஓகே. அடுத்த தடவை நீங்கள் அவங்கள பார்க்கும்பொழுது உங்களை தூக்கி வீசிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா காரியத்தையும் படித்து கைதேற அவர்கள்னால சீக்கிரமாகவும் கற்றுக்கக்கூடிய ஒரு குணம் வந்து இவர்களுக்கு உண்டு. இவங்ககிட்ட வந்து இந்த சரி தவறுங்கிறதெல்லாம் கிடையாது. சொன்ன மாதிரி அவங்க ஒரு ட்ரேடர், அவங்க ஒரு அழகான ஒரு பிஸ்னஸ்மேன். அங்கே சரி தவறுலாம் கிடையாது. கையில் காசு வாயில தோசை, அப்புறம் முடிஞ்சுதா ஓகே போயிட்டே இருக்கு கிளம்பு, அவ்வளோதான், உனக்கு எனக்கு ரிலேஷன்ஷிப் முடிஞ்சுது. அந்த மாதிரி ஒரு குணம் வந்து இவர்கள்ட்ட அதிகம். அதிகாரத்தை பயன்படுத்துவார்கள். சிம்மராசி என்ன பார்த்தோம்? சிம்மராசி சிம்ம லக்னம், அதிகாரம் கொடுத்தா அந்த அதிகாரத்திற்காகவே ஏங்கிட்டு இருப்பாங்கன்னு. இவங்க வந்து அதிகாரத்துக்காக ஏங்கக்கூடியவர்கள் கிடையாது. அந்த சிம்மராசிக்காரங்க வந்து ஐய சரி போ போய் தொலை பாவம் புண்ணியம் அப்படின்னாது பாப்பான் ராஜா. இவங்கெல்லாம் மந்திரிமார்கள். இவங்க வந்து பாவ புண்ணியம்லாம் பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு வெறும் அனலிட்டிக்கல் திங்கிங் தான். ஒரு இது எழுதி இருக்கு அப்படின்னு சொன்னால் அதுனா அது மட்டும்தான். அங்கே அந்த ஃப்ளெக்சிபிள் ஃப்ளெக்சிபிள் நேச்சர்லாம் வந்து இவர்களுக்கு சுத்தமாக கிடையாது. இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால் ரொம்ப சென்சிட்டிவான ஆட்கள், படப்படான்னு ஆயிடுவாங்க. படிச்சுக்கிட்டே இருப்பான். அவனுக்கு உடலுக்கு வந்து அந்த அளவுக்கு தேவைன்னா வேலை கிடையாது, மூளைக்கு தான் அந்த இடத்துல வேலை. அதனால பயங்கர ஒரு படபடப்பான ஒரு தன்மை இவர்களுக்கு இருக்கும். ஒரு சென்சிட்டிவான ஒரு த ஒரு நேச்சர் கொண்டவர்கள் இவர்கள். தன்னை போலவே மற்றவரும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வந்து இவர்களுக்கு எப்பவுமே உண்டு. அதாவது இதுவும் கிட்டத்தட்ட சிம்மராசி மாதிரி தானே வச்சுங்களேன். நான் சொல்கிறேன், எனக்கு அறிவு இருக்கு, ஏன்னா இதெல்லாம் நான் இப்படி இருக்கனே, ஏன் உன்னால் இருக்க முடியாதா? அந்த மாதிரி ஒரு ஆட்கள் வந்து இவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். தனக்கு அறிவு இருக்குது உண்மைதான், அந்த அறிவு அடுத்தவனுக்கும் இருந்தால் பரவாயில்லையே, இல்லையே, ஆனால் இதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா நான் எப்படி இருக்கேன் இல்லை, உன்னால் இருக்க முடியாதா, ஏன் உன்னால் படிக்க முடியாதா, இதை கூட யோசிக்க மாட்டியா அப்படின்ட்டு. ஆனால் இவர்கள்ட்ட அதை சொன்னால் கேட்டுக்குவாங்க. ஏன்ப்பா எனக்கு தெரியல, உனக்கு தெரியுது, நீ இப்படி இருக்க, அட்லீஸ்ட் எங்கிட்ட சொல்லி தந்தா நான் அந்த மாதிரி இருந்திருப்பேன்ல. ஓ அப்படியா, உனக்கு தெரியலையா, சரி நான் சொல்லித்தரேன், இன்னமாவது கரெக்டாயிரு. அந்த மாதிரி ஒரு குணத்தை கொண்டவர்கள் இவர்கள். ஒரே நேரத்தில் பல வேலை செய்யக்கூடியவர்கள். ஸோ மல்டி டாஸ்கிங் அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வரும். இவங்கெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் கஷ்டப்படணுன்னே அவசியம் கிடையாது. இந்த வீட்டில் அம்மாக்கள் எப்படி பத்து கை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்கள் இவர்கள் எல்லாமே ஒரே நேரத்தில் பத்து வேலை கொடுத்தீங்கனாலும் மட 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 மடன்னு செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த ஸ்ட்ரெஸ் அவங்க மண்டையில் ஏறவே ஏறாது. ஏன்? தன்னுடைய அறிவை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பயங்கர விறுவிறுன்னு ஆயிரும். அவங்களுக்கு அந்த அட்ரினலின் சுரக்கிற மாதிரி ஆயிரும். ஈஸியாக பத்து வேலையானாலும் அவர்களால் செய்ய முடியும். யாருக்குமே தெரியாமல் பணம் சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது வந்து இவர்களுடைய ஒரு குணம். ரொம்ப சிம்பிளாக பார்த்தோன்னு வச்சுங்களேன், வீட்டில் வந்து அந்த அஞ்சர் பெட்டிலையோ டப்பாலையோ இல்லை ஒரு ஒரு மூளை முடுக்குலையோ அந்த பீரோக்குள்ளங்க சந்துக்குள்ளே எல்லா இடத்துலையும் காசு இருக்கும். ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேக்கில் வந்து நாலு இடத்துல ப பணம் வைப்பாங்க தெரியுமா? அந்த ஒரு பேக்கில் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம்னு அந்த மாதிரி ஒரு குணம் வந்து இவர்களுக்கு உண்டு. ஒரு ஆயிரம் ரூபாயை பத்து தடவை பிரி பத்து இடத்துல பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணம் வந்து இவர்களுக்கு உண்டு. ஸோ ஒரு நல்ல ஒரு லட்சணமான உடல்வாகும், நல்லா பார்க்கறதுக்கு ஒரு அழகாகவும் இருக்கக்கூடிய ஒரு முக அமைப்பு உண்டு. இவங்களுக்கு வந்து இந்த இடுப்பு இடுப்பும் அந்த முதுகு தண்டு வடம், ஸோ அந்த இடுப்பு வலி முதுகு வலி இதெல்லாம் வந்து இவர்களுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடு, அதுக்கப்புறம் பணம் பண பரிவர்த்தனை, அதுக்கப்புறம் வேற என்ன அக்கௌண்டிங்கு, அந்த ட்ரேட் பண்ணுறது, ஆடிட்டர் வேலை, பிறர்கிட்ட குறை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேலை இவர்கள்னால ரொம்ப தெளிவாக பண்ண முடியும். இவங்கெல்லாம் தான் இந்த மேத்தமேட்டிஷியன்ஸாக வருவாங்க. இப்போ ஒரு கம்ப்யூட்டர் ஃபீல்டே எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இப்போ புதுசாக அந்த அனாலிஸ் அனலிஸ்ட்டுன்னெல்லாம் நிறைய பேர் வர்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வேலைகள் வந்து இவர்களால் செய்ய முடியும். ஏதாவது இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க கொண்டாந்து போது முன்னாடி நிற்க வச்சா போதும், அவங்க வந்து நின்னோடனே அட இதுதான் கண்ணு முன்னாடியே இருக்குல்ல பிரச்சனை, அவன் பத்து வருஷமாக போராடிட்டு இருப்பான், இவன் வந்து முன்னாடியே நின்னோன்னா போதும், இதுதான் பிரச்சனை, இது உன் கண்ணுக்கு தெரியல, நீ எல்லாம் முதலாளி அப்படின்னு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குணம் வந்து இவர்களுக்கு உண்டு. ஒரு ஒன்லைனர் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சரியான வியாபாரி, அதை தவிர மற்றபடி இவர்களுடைய குணம் வேற எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இல்லை. இவங்க ஒரு பக்கா வியாபாரி. அப்போ ஒருவேளை இவர்கள் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றி நடந்துக்கணும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஜோதிடருக்கு உண்டான வேலை. அதாவது இப்போ கன்னிராசிக்காரங்க கிட்ட வந்து நீங்கள் ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து அந்த இடத்துல பெருசாக அந்த இடத்துல பாச்சா படிக்காது, அவங்களுக்கு அதெல்லாம் தேவையும் இல்லையும் கூட. ஸோ அப்போ ஒரு கன்னிராசிக்காரங்களை யாருக்கு சேர்த்தி வச்சா சரியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து சேர்த்தி வைக்கிறது தான் ஒரு ஜோசிகாரருடைய ஒரு வேலையாக இருக்கும். இன்றைக்கி அது நிறைய பேர் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டால் பண்ணுறது இல்லை. பட் எனிவே இதுதான் வந்து கன்னிராசிக்காரர்களுடைய கன்னி ராசி கன்னி லக்னம் அவர்களுடைய குணாதிசயங்கள். ரைட். ஸோ நாளைக்கு வந்து நாளைக்கு என்ன கியூ அண்ட் ஏ தான், சண்டே. ஸோ நாளான்னைக்கு வந்து நம்ம துலாம் ராசியை பற்றி பார்ப்போம். அதுக்கு அடுத்தது விருச்சிகம் வரும். நிறைய பேர் விருச்சிகம் கேட்டே இருக்கீங்க, அதுக்கப்புறம் விருச்சிகம் வரும். எஸ். ஸோ அது வரைக்கும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்கள் Nithilan Dhandapani. நன்றி, வணக்கம்.